உறைய வைக்கும் குளிரிலும் உயிர் வாழும் திறன் கொண்ட விலங்குகளை பார்க்கலாமா வாங்க. ஆர்டிக் பகுதியில் வந்து உச்சபட்ச குளிரிலும் உறை பனியிலையும் உயிர் வாழும் திறமையுடைய சில விலங்குகள் வந்து இருக்கிறதா. இவற்றின் குளிரை வந்து தாங்க உதவும் தடிமனான உரோமம் கொண்ட மேல் தோல் மற்றது புத்திசாலித்தனத்துடன் தனக்கான உணவு வேட்டையாடி பெற்றுக்கொள்ளும் வலிமை ஆகியவற்றில் இருந்தால் இந்த வகை மிருகங்கள் எவ்வாறு தங்களை உறைய செய்யும் சீதோஷ்ண நிலையிலும் வந்து உயிர் வாழ பழகி கொண்டன என்பதை உணர முடிகிறது. அப்படிப்பட்ட விலங்குகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து போலார் பேர். ஆர்க்டிக் பகுதியில் உச்சபட்ச விளையாடும் திறன் வந்து கொண்டது தான் இந்த போலார் பேர். இதன் வலிமையான உரோமங்கள், தோலுக்கு அடியில் உள்ள அடுக்கடுக்கான கொழுப்புகள், மற்றது அதிக அளவு வாசனை உணரும் திறன் ஆகியவை தான் இதை வந்து லீல் போன்ற விலங்குகளை வந்து வேட்டையாடி உண்ணவும் மைனஸ் டிகிரி சீதோஷ்ண நிலையில உயிர் வாழவும் உதவி புரிகிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா ஆர்க்டிக் பாக்ஸ். சீசனுக்கு ஏற்றவாறு ஆர்க்டிக் பாக்ஸ் தனது ரோம நிறத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடியதா. குளிர்காலத்துல வந்து படர்ந்திருக்கும் வந்து பனிக்கட்டிகளுடன் ஒத்துப்போகும் வகையிலும் உரோம நிறத்தை வந்து தூய வெண்மையாகவும் வெயில் காலத்துல வந்து பனி உருகி மறைந்ததும் மலைகள்ல வந்து நிறமான பிரவுன் கலராகவும் மாற்றிக்கொள்ளும் திறமை கொண்டது. இதன் உடலமைப்பும் உஷ்ணத்தையும் உற்பத்தி செய்யும் ரோமங்களும் வந்து பனி புயலையும் சமாளிக்க இதற்கு உதவுகிறதாம். மற்றது வந்து பனியாந்தை. கால்கள் மற்றது பாதங்கள் உட்பட இதன் உடல் முழுவதும் அடர்த்தியான இறகுகள் உண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா மிருகங்களை வேட்டையாடி உட்கொள்ளும் திறமைசாலி ஆந்தையாக இருக்கிறது. மற்றது வால்ரஸ். இதன் தோலுக்கு அடியில பல அடுக்குகளால் வந்து அமைந்துள்ள கொழுப்புகள் உடல் உஷ்ணத்தை வந்து தக்க வைத்து வால்ரஸ் உறைபனி மூடிய கடலுக்குள்ள வந்து குளிர்ந்த நீரில் நீந்தி செல்ல உதவி புரிகிறதாம். இது வந்து தனது தந்தங்கள்ல உதவியால கடல்ல வந்து மேற்பரப்புல படர்ந்திருக்கும் ஐஸ் கட்டிகள் மீது ஏறி அதன் எதிரிகளிடமிருந்து தப்பித்து கொள்ளுமாம். மற்றது பார்த்தீங்கன்னா நார்வால். ஆர்டிக் பகுதியின் வந்து யூனிகார்ன் என அழைக்கப்படும் நார்வால் ஆண்டு முழுவதும் குளிர்ந்த நீருக்குள்ளேயே வாழ்ந்து வரும் விலங்கு. இதன் தலை மீது காணப்படும் நீண்ட சுருள் சுருளான அமைப்புடன் காணப்படும் தந்தம் இதன் பல்லின் வந்து வெளிப்பாடாகும். பனிபடர்ந்த சூழ்நிலையில ஒலிகளை வந்து எழுப்பி அவற்றின் எதிரொலி மூலம் தனக்கு உணவாக்கக்கூடிய சில விலங்குகளின் வந்து இருப்பிடத்தை வந்து கண்டுபிடித்து தேடி செல்லும் தனித்துவமான திறமை கொண்டதாகத்தான் இந்த நார்வால் வந்து இருக்கிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா மஸ்க் ஆக்ஸ். இது வந்து நீண்ட அடர்த்தியான ரோமங்கள் கொண்டதாம். ரோமங்களுக்கு அடியில வந்து குய் வியட் எனப்படும் மிருதுவான உஷ்ணம் தரக்கூடிய இயற்கை முறையிலான நார் போன்ற உள் அடுக்கு ஒன்று இருக்கிறதா. மஸ்க் ஆக்ஸ்கள் ஆர்க்டிக் பகுதிகளில் வீசும் குளிர் காற்றில இருந்து தங்களை காத்துக்கொள்ள ஒன்றின் மீது ஒன்று சாய்ந்து சரிந்து உரசிக்கொண்டு உடலை வந்து உஷ்ணப்படுத்தி கொள்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.